Very good morning. உங்க குழந்தையோட எதிர்காலத்தை பத்தி கவலைப்படுறீங்களா? அவங்க வளர்ந்து வரும்போது அவங்க கையில ஒரு பெரிய தொகை இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காகவே அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற ஒரு சூப்பர் திட்டம் தான் இந்த NPS Vatsalya. இதை பத்தி இந்த வீடியோல சிம்பிளா பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அடுத்ததா இந்த திட்டத்துல யாரெல்லாம் சேரலான்றதை பார்த்துடலாம். 18 வயசுக்கு கீழே இருக்கிற எல்லா குழந்தைகளும் இந்த திட்டத்துல சேரலாம். அப்பாவோ அல்லது அம்மாவோ கார்டியன் என்ற பேர்ல குழந்தையோட பேர்ல இந்த அக்கௌண்ட்டை ஆரம்பிச்சு மெயின்டைன் பண்ணலாம். எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் செய்யணுன்றதை பார்த்துடலாம். வருஷத்துக்கு வெறும் 1000 ருபீஸ்ல இருந்தே நீங்க முதலீடு செய்ய ஆரம்பிக்கலாம். அதிகபட்சமா எவ்வளவு வேணும்னாலும் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம், அதுக்கு எல்லையே கிடையாது. எங்க அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறதுன்னு கன்ஃபியூஷன் இருந்துச்சுன்னா உங்க பக்கத்துல இருக்கிற பேங்க், போஸ்ட் ஆஃபீஸ் இல்லைன்னா ஆன்லைன் ENPS website மூலமாவும் ஈஸியா ஆரம்பிச்சிடலாம். நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பணத்தை எப்படி எடுக்கிறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். குழந்தைக்கு 18 வயசு ஆகிற வரைக்கும் படிப்பு இல்லைன்னா மருத்துவ செலவுக்காக நீங்க கட்டின பணத்துல இருந்து 25% வரை 3 தடவை எடுத்துக்கலாம். குழந்தைக்கு 18 வயசு ஆனதும் இந்த திட்டம் அப்படியே பெரியவங்களுக்கான NPS Tier 1 அக்கௌண்டா மாறிடும். அப்போ மொத்த பணமும் 2.5 லேக்ஸ்க்கு கம்மியா இருந்தா நீங்க முழுசாவே எடுத்துக்கலாம். அதுக்கு மேல இருந்தா ஒரு பகுதியை பென்ஷன் திட்டத்துல முதலீடு செஞ்சுட்டு மீதியை எடுத்துக்கலாம். என்ன முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் இதை ஓபன் பண்றதுக்கு தேவைப்படும் அப்படின்னா குழந்தையோட பர்த் சர்டிபிகேட், ஆதார் கார்டு மற்றும் உங்களோட கார்டியன் KYC documents இருந்தாலே போதும். உங்க குழந்தையோட எதிர்காலத்தை நீங்க இன்னைக்கே பாதுகாப்பானதை மாத்த முடியும். NPS Vatsalya திட்டத்துல வட்டி இவ்வளவுதான் நம்ம பிக்சடா சொல்ல முடியாது. ஏன்னா இது ஷேர் மார்க்கெட் லாபத்தை பொறுத்து மாறக்கூடிய ஒண்ணு. நீங்க எந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கிறீங்க, அப்புறம் அந்த ஃபண்ட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கான லாபம் அமையும். ஆனா சராசரியா பார்த்தா ஒரு 9.5% முதல் 10% வரை லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. And please stay tuned for more updates. Thank you so much for வாட்சிங்.